vadalur சத்தியஞான சபை பெருவெளியில் அமையவுள்ள பன்னாட்டு பல்நோக்கு மையத்தை இடமாற்ற கோரி இந்து முன்னணி அமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கடலூர் மாவட்டம் vadalur பேருந்து நிலையத்தில் இந்து முன்னணி சார்பாக vadalur Vallalar பெருவெளியில் சர்வதேச மையத்தை அமைக்காமல் வேறு இடத்தில் அமைக்க தமிழக அரசை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்ட இந்து முன்னணி மாவட்ட தலைவர் சக்திவேல் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக இந்து முன்னணி அமைப்பின் புதுவை மாநில தலைவர் சுனில்குமார் அவர்கள் கலந்து கொண்டார். மேலும் ஆர்ப்பாட்டத்தின் போது அவர் பேசுகையில், வள்ளலார் சர்வதேச மையத்தை அமைக்கும் பணியினை தமிழக அரசும் இந்து சமய அறநிலைத்துறையும் மேற்கொண்டு வரும் நிலையில் சர்வதேச மையத்தை பெருவெளியில் அமைக்காமல் வேறு இடத்தை தேர்வு செய்து அமைக்க வேண்டும். லட்சக்கணக்கான சன்மார்க்க அன்பர்கள் மற்றும் வள்ளலார் பக்தர்கள் கூடும் பெருவெளியில் சர்வதேச மையத்தை அமைக்கும் எண்ணத்தை தமிழக அரசு கைவிட வேண்டும் என்று பேசினார். மேலும் தமிழக அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இதில் vadalur நகர பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள் CV Shanmugam, நகர பொதுச் செயலாளர் SR Rajendran, ஆன்மீக பிரிவு மாவட்ட செயலாளர் தவபாலன், OBC மாவட்ட தலைவர், OBC அணி மாநில செயற்குழு உறுப்பினர் வைகை நாராயணன், சுதா ராஜேந்திரன், மாவட்ட மகளிர் அணி பொதுச் செயலாளர் மற்றும் நகர செயலாளர்கள் தமிழ்ச்செல்வி, ஷியாம் சுந்தர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
வள்ளலாருடைய ஞான சபை, சத்திய ஞான சபை இடத்துல இந்த பல்நோக்கு சேவை மையம் கட்டுறதை இடமாற்றம் கோரி இந்து முன்னணி சார்பாக இங்கே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திமுக அரசாங்கத்துடைய நோக்கம் சரியான நோக்கம் இல்லை. வள்ளலார் காலத்திலிருந்து இந்த பெருவழி பாதுகாக்கப்பட்டு வந்திருக்கிறது. எத்தனையோ தலைமுறை தலைமுறையாக 200 வருஷமா இந்த பெருவழி பாதுகாக்க கொண்டு அது எந்த விதமான கட்டிடப் பணிகளோ எந்த விதமான வேலைகளோ அதில் நடைபெறல. காரணம் என்னன்னு சொன்னால், வள்ளலாருடைய தத்துவமே அந்த பெருவழி தான், ஏதுமற்ற நிலை அப்படின்றத உணர்த்ததுக்காக தான் இந்த வள்ளலாருடைய தத்துவம். ரெண்டாவது, தமிழ்நாட்டில் இது போன்ற ஒரு சதுர வடிவில் அடைஞ்ச கோயிலில் இருக்கக்கூடிய இத்தனை லட்சம் மக்கள் கூடக்கூடிய ஒரு வேற ஒரு இடம் இல்லவே இல்லை. இந்த இடத்த திட்டமிட்டு அழிக்கிறதுக்காக இந்த அறநிலைத்துறையும் தமிழக அரசும் வேலை செய்கிறாங்க. ஏன்னு சொன்னால் லட்சக்கணக்கான மக்கள் இந்த பெருவழியில் கூடுறாங்க, ஆண்டுதோறும் கூடுறாங்க. அப்போ இந்த மக்கள் கூடுவதை தடுக்கணுன்ற நோக்கத்துக்காக செய்கிறாங்களோ அல்லது நல்ல நோக்கத்துக்காக செய்கிறாங்களோ என்பதை தமிழக அரசு தான் முடிவு செய்ய வேண்டும். ஏன்னு சொன்னால் இத்தனை லட்சம் மக்கள் அதை எதிர்ப்பு தெரிவித்து, சன்மார்க்கவாதிகள் கூட எதிர்ப்பு தெரிவித்து தமிழக அரசு பிடிவாதமாக அந்த இடத்துல தான் கட்டுவோன்னு சொல்றீங்க. எத்தனையோ இடம் இருக்கு, அந்த இடத்துல கட்டலாம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சகோதரர்கள் பேசுறாங்க, சென்னையில் கட்டலாம், அல்ல வள்ளலார் அறிமுகம் இல்லாத வேற ஏதோ தென் மாவட்டங்களில் கட்டலாம், அல்லது வட மாவட்டங்களில் வேற எங்கேயான ஒரு இடத்துல கொண்டு போய் தலைநகரங்களில் கட்டலாம், திருச்சியில் கட்டலாம், மதுரையில் கட்டலாம். இப்படி பல்வேறு நகரங்களில் கட்டக்கூடிய வள்ளலாருடைய புகழை பரப்ப வேண்டும் என்றால் இது போன்ற பகுதியில் பரப்ப வேண்டும். அதையும் மீறி வள்ளலார் வாழ்ந்த பூமியில் செய்ய வேண்டுமானால் ஒரு தனியார் இடத்துல அல்ல அரசு இடத்துல வேற எங்கேயாவது இடத்த வாங்கி மிகப்பெரிய அளவில் வள்ளலாருடைய புகழ் பரப்ப வேண்டும் என்பதுதான் இந்து முன்னணியுடைய கோரிக்கை. எனவே இந்த பெருவழி என்பது தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஒரு சதுர நிலப்பரப்புள்ள வடலூருக்கே அழகான ஒரு இடமா இருக்குது. இந்த இடத்த மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்றது இந்து முன்னணி கோரிக்கை வைத்து இன்றைக்கு இந்து முன்னணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக அரசு இந்த சன்மார்க்கிகளுடைய கோரிக்கையும் இந்து முன்னணி கோரிக்கையும் கேட்டு முதல்வரும் இந்து அறநிலைத்துறையும் தன்னுடைய செயல்களை மாற்றி போக்கை மாற்றி வேறு இடத்துக்கு அதை மாற்றி வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.